நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆரம்பித்து 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே பேஸ் பேஸ் ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. தினம் தினம் ட்ரம்ப் வந்து இப்போது இந்த 2026 ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியாவை பற்றி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் பேசலைனாலும் பரவாயில்ல, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த துடுப்புகள் இடுப்புகளை வச்சு நீ ஏதாவது பேசியிருப்பா அப்படின்னு சொல்லி பேச சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்தியா மீது கிளியராக ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டிக்கை, ஒரு ப்ரெஷர் கேமை அமெரிக்கா போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் இந்த காமெடியில் வர்ற மாதிரி தான், சந்தானமும் இன்னொருத்தரும் நைட்டு ஃபுல்லாக அப்படி கையை கட்டி ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. நீ வந்து இதை பிரேக் பண்ணுறியா, நான் பிரேக் பண்ணுறேன் நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரே இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ஆட்களும் எதுக்கும் இடம் கொடுக்க மாட்டுறாங்க. நாங்கள் எங்களுடைய நெகோஷியேட்டிங் அந்த டேர்ம்ஸில் தான் இருப்போம், நாங்கள் எங்களுடைய அக்ரி மார்க்கெட்டை டெய்ரி மார்க்கெட்லாம் நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டோம், நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்லி நம்ம ஆட்கள் ஸ்டப்பானாக இருக்கிறதுனால ட்ரம்ப்புக்கும் இன்னும் ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு போகுது. ஸோ இப்போது நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, 500% டேரிஃப் வந்து இந்தியா மீது வரப்போதாமே, அமெரிக்கா வந்து அதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி பரவலாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு அகெயின்ஸ்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி டக்குன்னு இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்து வெளியிட்டாங்க, அதையும் சொல்கிறேன் நான். அப்புறம் சைனாவும் இந்தியாவும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்க, அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ நண்பர்களே, முழு வீடியோவை வந்துட்டு பாருங்கள். இப்போ அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிகன் செனேட்டர் கிரஹாம் வந்து என்ன ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் அப்படின்னா, ரஷ்யா சாங்ஷன்ஸ் பில் அப்படின்ற ஒன்றை வந்துட்டு நாங்கள் கொண்டு வர போகிறோம், அதுக்கு வந்து ட்ரம்ப் அவருடைய அப்ரூவல் கொடுத்துட்டாரு, அமெரிக்கன் காங்கிரஸில் வர்ற வாரங்களில் அது பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ரஷ்யா சாங்ஷன்ஸ் பில்ல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் பெரிய அளவுக்கு தெரிஞ்சே ரஷ்யா மீது சாங்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே யாரெல்லாம் பெரிய அளவுக்கு ட்ரேட் பண்ணுறாங்களோ அந்த நாடுகளின் மீது 500% வரைக்கும் வந்து டேரிஃப்ஸ் போடணும் அப்படின்றது தான் இந்த பில்லை வந்து முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கிரஹாம் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பிரேசில், இந்தியா, சைனா போன்ற நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட நல்லா ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து எஃபெக்டிவாக அவங்க மீது டேரிஃப் வந்து இதனால் போட முடியும். உக்ரைன் வந்து ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறாங்க, பீஸ்க்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. ஆனால் புட்டின் வந்து வெறும் பேச்சு மட்டும்தான், அப்பாவி மக்களை வந்து கொண்டுட்டு இருக்கிறாரு. ஸோ புட்டினுடைய அந்த வாருக்கு வந்து மணி போகிறத தடுக்கணும் அப்படின்னா இந்த நாடுகளின் மீது எஃபெக்டிவாக டேரிஃப் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ பிரேசில், இந்தியா, சைனா, பிரிக்ஸில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான நாடுகள், இன்னொன்று ரஷ்யா, சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நாடு தான் இவங்க மென்ஷன் பண்ணல. ஸோ இப்போ பிரிக்ஸை டார்கெட் பண்ணணும் அப்படின்றதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இது வந்து ஒரு பைபார்ட்டிசன் பில் அப்படின்றதுனால, அதாவது ரிப்பப்ளிகன்ஸ் டெமோக்ராட்ஸ் ரெண்டு செனேட்டர்ஸும் சேர்ந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால ஈஸியாக இது அமெரிக்கன் காங்கிரஸில் பாஸ் ஆயிரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நிறையா பேர் இந்த பில்லுக்கு கோ ஸ்பான்சர் வேறு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பில் வந்து பாஸ் ஆகிடும். ஸோ இந்த பில் பாஸ் ஆச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு தான் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா ட்ரம்ப் வந்து இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த 25% எக்ஸ்ட்ரா டேரிஃப் இருக்குல்ல, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காப்புல. ஸோ அதுக்கு வந்து இந்த பில் ஒரு லீகாலிட்டி கொடுக்குது. நாளைக்கு யாராவது கோர்ட்டுக்கு போயிட்டு ட்ரம்ப் இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த அடிஷ்னல் 25% டேரிஃப் வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை முன்னெடுத்து வச்சா கூட இல்லை, அமெரிக்கன் காங்கிரஸினுடைய பேக்கிங் வந்து இதுக்கு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ட்ரம்ப் வந்து 25% அதோட கூட ரஷ்யாவோட நம்ம ட்ரேட் பண்ணுறதுனால அடிஷ்னல் 25% போட்டிருந்தார். இப்போ இன்னமும் ஒரு 10%ஓ ஒரு 15%ஓ அமெரிக்கானால ஆட் பண்ண முடியும். ஏன்னா 500% வரைக்கும் ஒரு மார்க் வந்து இவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குன்னு இவங்க 80, 90, 100லாம் வந்துட்டு போயிட மாட்டாங்க. அப்படி போனால் ட்ரேடே வந்துட்டு நடக்காது. அது ஒரு ட்ரேட் பேன், ட்ரேட் எம்பார்கோ மாதிரி தான். ஸோ 500% அப்படின்றது வார்த்தையில் அது ரொம்ப பெருசாக தெரியிற மாதிரி வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அவ்வளோலாம் வந்து அமெரிக்கா போட போகிறது கிடையாது. இன்னமும் ஒரு 10%ஓ இல்லை 25%ஓ மொத்தமாக ஆட் பண்ணி 75% டேரிஃப் அப்படின்ற மாதிரி போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவே இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப்பில் மிகப்பெரிய கான்சிக்வன்சஸ் வந்துட்டு ஏற்படுத்தும். ஸோ இப்போ மிரட்டுறதுக்காக தான் வந்து இவங்க இந்த பில்லை பாஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம சிம்பிளாக வந்துட்டு எடுத்துக்கலாம். பெரிய மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க, அமெரிக்கன் காங்கிரஸோட சப்போர்ட் வந்து இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்படி அமெரிக்கா வந்து ஒரு பில்லை பாஸ் பண்ண போகிறாங்க. இம்மீடியட்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இப்போ அந்த பில்லை பற்றி தெரியும், we are aware of this bill. அப்புறம் உங்களுக்கும் ஒரு சில விஷயம் தெரியும். என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ரிப்பீட்டடாக அதை சொன்னது தான், நாங்கள் யார்கிட்ட இருந்து ஆயில் வாங்குகிறோம் அப்படின்றது மார்க்கெட்டினுடைய சுச்சுவேஷனை பொறுத்து, எங்கே சீப்பாக கிடைக்குது, மக்களுக்கு எந்த இடத்துல வாங்கினா நல்ல காஸ்ட் அட்வான்டேஜில் கொடுக்க முடியும் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஆயிலை வந்து சோர்ஸ் பண்ணுவோம். ஸோ மக்களினுடைய எனர்ஜி செக்யூரிட்டியை மீட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து குளோபல் மார்க்கெட்ஸ்லேருந்து ஆயிலை சோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெளிவாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லிட்டாங்க. அமெரிக்கா இந்தியா கிட்டேருந்து எதிர்பார்க்குற பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத குறைச்சிட்டோம், அமெரிக்காவினுடைய அந்த சாங்ஷன்ஸ்னால நாங்கள் இப்படியெல்லாம் இந்தியாவினுடைய அந்த ஆயில் பர்ச்சேஸ் வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு பதிலை ட்ரம்ப் வந்து அவர் ஒரு கோல் ஸ்கோர் பண்ண மாதிரி வெளி உலகத்துக்கு காமிச்சிக்கிறதுக்கு ஒரு பதிலை வந்து இந்தியா கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா அதுக்கு மாறான பதிலை தான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவினுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறதை இந்தியா என்றைக்கும் நிறுத்த போவது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட லெவல் வேணால் இந்தியா குறைச்சிக்குவாங்களே ஒழிய, ஸோ அது ஸ்டாப் ஆக போகிறது கிடையாது அப்படின்றது மீண்டும் இந்தியா தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது மீண்டும் அமெரிக்காவுக்கு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் தான் ஏற்படுத்தும். அமெரிக்காவுக்கு ஃபேவரபுளான ஒரு ஆன்சர் வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நியூட்ரலாக ஒரு கோட்டு மேலே நடந்து போகிற மாதிரி போகிறோம். பார்ப்போம் ட்ரம்ப் வந்து என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸுக்கு வர்றேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய கவர்மெண்ட் இந்தியன் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கூடிய சீக்கிரம் சைனா மீது போட்டிருந்த ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை நீக்க போகிறாங்க அப்படின்னு ராய்டர்ஸ் பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், 2020 இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டதுனால நம்மளுடைய அரசாங்கம் சைனாவுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய முக்கியமான முடிவுகள் வந்துட்டு எடுத்தாங்க. டைரக்ட் ஃப்ளைட் ஸ்டாப் ஆச்சு, சைனீஸ் நேஷனல்ஸ்க்கு விசா வழங்குவதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க, டூரிசம் வந்து ஸ்டாப் ஆச்சு, அப்புறம் சைனீஸ் FDI வந்து இந்தியாவில் அலோவ் பண்ணலை, சைனீஸ் கம்பெனிஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாத மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போது கடைசியாக நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, சைனீஸ் கம்பெனிஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை வந்துட்டு இருந்தது. ஸோ அதை நீக்கிற மாதிரி ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரொபோசல் வச்சுருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து ஃபைனல் அப்ரூவல் கொடுத்தா எல்லாமே வந்து பழையபடிக்கு நிலைமை வந்துட்டு போயிடும். சைனீஸ் கம்பெனிஸ் திருப்பியும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் இருக்கிறாங்க அப்படின்னு ராய்டர்ஸ் பத்திரிகை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸில் 2020க்கு முன்னாடி சைனீஸ் கம்பெனிஸ் வந்துட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய மேம்பாலம் வந்துட்டு போடுறது, தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் வந்துட்டு கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துட்டு அவங்க அந்த டெண்டர்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆனால் 2020 கிளாஸுக்கு அப்புறம் நிறைய முக்கியமான கான்ட்ராக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்காம மிஸ் ஆகி போச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு $216 மில்லியன் மதிப்பிலான ஒரு ட்ரெயின் மேனுஃபேக்சரிங் கான்ட்ராக்ட் வந்து ஒரு சைனீஸ் கம்பெனிக்கு கிடைக்கல. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் போட்டிருந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷனால. ஸோ அந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே வந்துட்டு போகலாம். இந்தியாவினுடைய அந்த டொமஸ்டிக் அந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 பில்லியன்லேருந்து $750 பில்லியன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மார்க்கெட் இப்போ சைனாவுக்கு ஓப்பன் ஆக போகுது. ஸோ இதனால இந்தியாவினுடைய டொமஸ்டிக் கம்பெனிஸான பெல், L&T இவங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு இருக்கும். சைனா கிட்டேருந்து அந்த டெண்டரில் பயங்கரமான ஒரு காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கிறது நல்லதுன்னு ஒரு சிலர் சொன்னாலும் நான் சொல்கிறது இதனால இந்தியாவினுடைய அந்த டொமஸ்டிக் கம்பெனிஸ் அவங்களுடைய அந்த க்ரோத்து, அவங்களுடைய அந்த இன்னோவேஷன், அவங்களுடைய அந்த எக்ஸ்பேன்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக பாதிப்படையும். இப்போ சைனா வந்து இந்தியாவுக்கு எதிராக 2020 மட்டும் வந்துட்டு செயல்படலை. ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு எல்லா விதமான ஆயுதங்களையும் கொடுத்து இந்தியா கிட்ட இன்டெரக்டாக வந்துட்டு அவங்க தான் மோதி இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லணும். ஒரு முக்கியமான இந்தியன் ஆர்மி ஆஃபீஸரே வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. சைனா வந்து பாகிஸ்தானை ஒரு லைவ் லேபாக வந்து பயன்படுத்தினாங்க, அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் வச்சு பயங்கரமாக இதன் மூலமாக சோதனை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு நம்மளுடைய ஒரு பெரிய இனிமே வந்து சைனா தான். இருந்தாலும் இங்கே இன்னொரு ஒரு பெரிய கேள்வி என்ன எழுது அப்படின்னா, 2020 பெரிய கிளாஷ் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிறைய முக்கியமான முடிவுகள் எடுத்தோம். ஸோ அந்த 2020 நடந்த கிளாஷ் அதில் வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி டிஸ்என்கேஜ்மெண்ட், டீஎஸ்கலேஷன்லாம் வந்து பெரிய அளவுக்கு நடந்துருச்சு. ஸோ அப்போ எடுத்த முடிவுகளை இப்போ நம்ம இப்போ திரும்பி தானே பெறணும் அப்படின்ற ஒரு லாஜிக்கல் ஆர்குமெண்ட்டை ஒரு சிலர் வந்துட்டு வைக்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதிலை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு அது உடன்பாடு இல்லை. சைனா மீது போட்டிருந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படியே இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். சரி, இப்போ கவர்மெண்ட் இப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய டிசிஷனை கவர்மெண்ட் வரும் காலத்தில் எடுக்கலாம். அது என்னென்னா, சைனாவினுடைய FDIயை இந்தியன் மார்க்கெட்ஸில் அலோவ் பண்ணுறது. இப்போது குறிப்பாக சொல்லணும்னா BYD அப்படின்ற நிறுவனம் இருக்கிறாங்க, பெரிய EV manufacturer, டெஸ்லாவோட பெரிய கம்பெனி. ஸோ அவங்க ஒரு இந்தியன் கம்பெனியில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்தியாவில் வந்து வேற ஒரு கம்பெனியின் மூலமாக அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் வந்து துவங்குறது. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்தியாவினுடைய டெக் கம்பெனிஸில் ஏகப்பட்டதில் சைனாவினுடைய FDI வந்து நம்ம மட்டும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா FDI வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த FDI ரெஸ்ட்ரிக்ஷனை எப்போ இந்தியா ரிமூவ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியலை. ஆனால் அமெரிக்காவுடனான அந்த உறவு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைனால கவர்மெண்ட் வந்து இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பதற்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஸோ ஓவராலாக இந்தியாவினுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து இப்போ ரொம்ப ஒரு டஃப் ஸ்பாட்டில் வந்துட்டு இருக்கு.
அமெரிக்காவையும் நம்ம கொஞ்சம் கூட நம்ம சார்ந்திருக்கக்கூடாது, சைனாவும் நம்மளுக்கு தேவையில்லை. ரொம்ப இண்டிபெண்ட்டாக நம்ம க்ரோ ஆனால் தான் நம்மளுடைய ஃபாரின் பாலிசி வந்து இன்னமும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ கவர்மெண்ட் நிறையா முயற்சிகளை வந்துட்டு எடுக்கிறாங்க. ஆனால் மக்களாகிய நம்மளும் பெரிய அளவுக்கு இது கோஆப்ரேட் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம இப்போ இருக்கிறோம். அடுத்த முக்கியமான நியூஸுக்கு நான் வர்றேன். வரப்போகிற 12ஆம் தேதி ஜெர்மனியினுடைய சான்சலர் இந்தியாவுக்கு வரப்போகிறாரு. நிறைய முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு கையெழுத்தாகும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவும் ஜெர்மனியும், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மெசகான் டாக்யார்ட் லிமிடெடும் ஜெர்மனியினுடைய தைசன் கிரப் மெரைன் சிஸ்டம்ஸும் ஒரு சப்மரைன் மேனுஃபேக்சரிங் அக்ரிமெண்ட் வந்து போட போகிறாங்க. கிட்டத்தட்ட 6 டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை இந்தியாவில் ஜெர்மனியினுடைய அசிஸ்டன்ஸில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பெரிய அக்ரிமெண்ட் அது. அதனுடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜெர்மனியினுடைய சான்சலர் இந்தியாவுக்கு வர்றப்போ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து பிப்ரவரி மாதம் மெக்ரோன் வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. ஸோ தொடர்ச்சியாக 2026 ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போக ஆரம்பிச்சிருக்கு. மெக்ரோன் இப்போ இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. யூரோப்பியன் யூனியனுக்கும் பிரிக்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்தியா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இதுதான் இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி. நம்ம அந்த சைடும் ரொம்ப டீப்பாக ஒரு குரூப்பில் வந்துட்டு இல்லை, இந்த சைடும் வந்துட்டு இல்லை, ரெண்டு சைடுக்கும் இடையில ரொம்ப ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்பாட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ அது வந்து மெக்ரோன் ஒரே வரியில் வந்துட்டு சொல்லிட்டாரு. இந்தியாவினுடைய இந்த ஃபாரின் பாலிசி ஸ்டாண்டு தான் ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. எப்படியாவது அமெரிக்கன் சைடு கொண்டு வந்துடணும், ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டு அமெரிக்கன் சைடு இந்தியாவை கொண்டு வந்துடணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து நிறைய டாக்டிக்ஸை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது கிடையாது. பெரிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் தான் அதனால் பாதிப்படையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ட்ரம்ப் அடுத்து டிஃபென்ஸ் பட்ஜெட்டை, அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை $1.5 ட்ரில்லியன் உயர்த்துவதுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2026 அது வந்து $900 பில்லியன் வந்துட்டு இருந்தது. பெரிய அமௌண்ட்டு, மற்ற நாடுகளோட ரொம்ப அதிகம், சைனாவோட ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அமெரிக்கா வேற ஒரு லீக்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது 1.5 ட்ரில்லியனாக அமெரிக்கா வந்து ஃபைனான்ஷியல் இயர் 2027 கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பீஸ் கிடையாது, வார். அமெரிக்கா நிறையா போர் அடுத்து நடத்த போகிறாங்க அப்படின்றதற்கான பொருள் தான் அது. ரொம்ப ஒரு மோசமான டயத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். ட்ரம்ப் வந்து ஹிட்லர் எப்படி வேர்ல்டு வார் 2 டயத்தில் இருந்தாரோ அதே மாதிரி அதனுடைய பயங்கரமான ஒரு மாடிஃபைடு நவீன வெர்ஷன் மாதிரி தான் ட்ரம்ப் இப்போ இருக்கிறாரு. ஸோ நான் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் சொன்னதில் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உண்மை அப்படின்றது இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நீங்கள் கோல்டு வாங்குறதுனா நிறையா வாங்கிக்கோங்க. ஏன்னா கோல்டு விலை கண்டிப்பாக வந்து வரப்போகிற நாட்களில் கண்ணா பின்னான்னு அதிகமாகும். ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எப்பப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதோ அப்போ கோல்டினுடைய விலை வந்து அதிகமாகும். ஸோ அதனால தான் சொன்னேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த முக்கியமான வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.